ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் இனிய திருமண நாள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் வாழ்க, பல்லாண்டு வாழ்கவோட இந்த வீடியோக்குள்ளே நம்ம போவோம். வாங்க பார்ப்போம் என்ன வீடியோ, என்ன டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம்னு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஒரு பெண் அழுவதற்கு இதுதான் காரணமாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எதனால் அழுகுறாங்க, எதுக்காக அழுகுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். உளவியல் சிந்தனைப்படி psychologyfacts பார்க்கலாம் ப பிரகாரம் பார்க்கும் போதும் கூச்ச சுபாவம் கொண்டவர்கள் அதிக கவனிப்பு திறன் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதிகம் கவனிக்கும் கூச்ச சுபாவம் கொண்டவர்களிடமிருந்து நாம் கூட கச்ச நாம் கூட சற்று எச்சரிக்கையாகவும் வந்து இருக்கிறது மிகவும் நல்லது. அதாவது கூச்ச சுபாவம் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாகவே இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான் நமக்கு. அவங்க இப்போ வெளியே தான் பார்க்குறதுக்கு கூச்ச சுபாவம் மாதிரி தெரியும். ஆனால் வந்து அவங்களோட கொஞ்சம் பேசும்போது கூட கொஞ்சம் சற்று கவனித்து நம்ம பேசினோம்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும். இரண்டாவது ஃபேக்ட்ஸை பார்த்தோம்னா, ஒருவர் கூறும் பொய்யே கூட இன்னொருவருக்கு கவலையாக இருக்கும் பொழுது மிக எளிதில் ஈஸியாக கண்டுபிடித்து விடுவார்கள். மூணாவது ஃபேக்ட்ஸ் என்னென்னா, கவலையாக இருக்கும் மனிதன் பொறுப்பாக இருப்பார்கள் மற்றும் எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் தேவையில்லாத சிந்தனையும் அவனிடத்தில் வந்து இருக்காது. எப்பயுமே வந்து கவலையாக இருக்கும் இருக்கும் மனிதர் வந்து எப்பயுமே பொறுப்பாகவும் அவங்கள்ட்ட இது மாதிரி வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றி இந்த சிந்தனையும் ஆலோசனை எதையுமே வந்து இருக்காது. அவங்களோட இடத்துல எந்த இதை முடிஞ்சு போன விஷயத்த கூட வந்து அவங்க சிந்தனை பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. இதுதான் வந்து மூணாவது ஃபேக்ட்ஸு. நாலாவது ஃபேக்ட்ஸ் என்னென்னா, மனிதர்களை பற்றியும் சிந்தனையும் உலகத்தை பற்றிய சிந்தனையும் கவலையாக இருக்கும்போது அதிகம் இருக்கும் இருக்கும் இந்த சூழ்நிலையில் ஒருவர் கூறும் பொய்யை அவரால் எளிதில் கண்டுபிடித்து விட முடியும். வந்து ஈஸியாக சிந்தனை செய்கிறதுக்கும் உலகத்தை சிந்தனை செய்கிறதுக்கும் கவலையாக இருக்கும்போது, யார் ஒருவர் கவலையாக இருக்கும்போது அந்த சூழ்நிலையிலையும் ஒருவர் கூறும் பொய்யை கூட அவங்க வந்து ஈஸியாக அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதான் நாலாவது அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி என்னென்னா, ஒரு பெண் அதிகமாக அழுகிறாள் என்றால் அவளிடத்தில் மனம் விட்டு பேசுகிறதுக்கு சரியான ஆண் சரியான இதா இடத்துல இல்லைன்னு என்பதற்காகவே தான் அவள் வந்து அழுகிறாள். இதற்கு ஒரு அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன். அதாவது ஒரு தகப்பன் சரியாக இருந்தால் தான் வந்து ஒரு த பொண்ணு வந்து அழுகாமல் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, ஹஸ்பண்ட் சரியாக இருந்தால் தான் வந்து பெண் வந்து அழாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு தான், தகப்பன் அவனும் ஒன்று தகப்பன் சரியாக இருக்கணும், இல்லைன்னா வந்து ஹஸ்பண்ட் சரியாக இருக்கணும். இரண்டு பேருமே அங்கே சரியில்லைன்னும் போது தான் அவங்க சொல்லி அழுகிறதுக்கு அங்கே ஆறுதல் இல்லைன்னு சொல்கிறதுக்காக தான் பெண்கள் அதிகமாக அழுகுறாங்க. இது என்னோடய வாழ்க்கையிலும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you universe, thank you டெலிவரி, bye, take care.